உன்னை தேடி கொன்று நானே புடைப்படை புடைப்பட தேடிக்கொண்டு புடைப்படை கண்ணன் அவனை. என் மனைவி பிருந்தாவதி மனதில் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன், அந்த கண்ணனை கொன்று குவித்தால் தான் என் மனைவி பிருந்தாவதி என்னை நினைத்துக் கொண்டிருப்பார். அவனை கொல்ல வேண்டும். எங்கிருக்கின்ற ஒன்றுமே தெரியவில்லை. இருந்தாலும் சுட்டு சுட்டு தர வேண்டும். கண்ணனை கொல்ல வேண்டும். வருகிறேன். அந்த கண்ணனை தேடிக்கொண்டு வருகிறேன். ஆனால் என் விழிகளுக்கு தென்படவில்லை. விடமாட்டேன். ஏனென்றால் அந்த கண்ணனை கொல்ல வேண்டும். அவனை கொன்றால் தான் என் மனைவி விருந்தாவதி என்னை நினைத்துக் கொண்டிருப்பாள். என்னை மனதில் நினைத்தால் தான் எங்கள் இருவரைக்கும் முதலிரவு. அந்த முதலர் அழைக்க வேண்டுமானால் அந்த கண்ணனை கொல்ல வேண்டும். புறப்படுகிறேன். அந்த கண்ணனை கொல்ல வேண்டும். அந்த கண்ணன் தான் என் ஜென்ம பகைவன். என் மனைவியுடைய மனதை மாற்றி அவனை நினைக்கும்படி செய்திருக்கிறார். அவனை அழிக்க வேண்டும். அழித்து விடுகிறேன். வருகிறேன்.
அவனை அழைக்க வேண்டும் என்று வருகிறேன், தேடுகிறேன்.
எங்க இருக்கின்ற ஒன்றுமே தெரியவில்லை. ஐயா, யார் ஐயா தாங்கள்?
ஐயா, நீங்கள் யார் ஐயா?
நான் ஜலகண்டா சூரன்.
ஜலகண்டாசூரனா?
ஆமாம், வயதான முதியவராக காட்சியளிக்கிற யார் நீங்கள் யாசகம் பெறக்கூடியவரா?
இப்படி வர வேண்டியதான். நான் எங்கு திரும்ப செல்லுகிறேன்?
எங்கே செல்கிறீர்கள்?
வயதான காலத்தில் அந்த கண்ணனை பார்க்க வேண்டும் என்று செல்லுகிறேன்.
என்ன, அந்த கண்ணன் உனக்கும் பகைவனா?
ஆமாம்.
எனக்கும் அந்த கண்ணன் பகைவன். அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் விருந்து தேடிக்கொண்டு வருகிறேன். அவனை விழிகளுக்கு தென்படவில்லை. அந்த கண்ணனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். உனக்கு பகைவன், எனக்கு பகைவன். அவனை கொல்ல வேண்டும்.
அப்படியா?
ஆமா
கொல்ல வேண்டும் என்றால் அவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டுமே.
ஆமா, தேடி கண்டுபிடிக்க வேண்டுமே. தேடிக்கொண்டு வருகிறேன். என் விழிகளுக்கு தென்படவே இல்லை அந்த கண்ணன்.
அதோ பார்த்தாயா, சக்கரம் ஒன்று தெரிகிறது.
ஆமா,
அந்த சக்கரத்தை கழுத்தில் வைத்துக் கொண்டு அரி அரி என்று உழைத்துக் கொண்டே சென்றால் கண்ணனை பார்த்து விடலாம்.
என்ன, இது அறுக்கக்கூடிய சக்கரத்தை கொண்டு அரி அரி என்று உரைத்துக் கொண்டே சென்றால் அந்த கண்ணனை பார்த்து விடலாமா?
உண்மைதான்.
இப்போது அந்த சக்கரத்தை அரி அரி என்று அறுக்கிறேன். அந்த கண்ணனை கண்டுபிடிக்கிறேன். அவனை கொன்று குவிக்கிறேன். அவனை கொன்றால் தான் என் ஆவேசம் அடங்கும். புறப்படுகிறேன்.
சென்று வா.
இப்போதே அறுக்கிறேன். அரி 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 அரி.
டாய் அரக்க பதறே, பார்த்தாயா? பிருந்தாவதி திருமணம் செய்து கொண்டாயா? உன்னை நான் விடுவேனா? அந்த அரக்கன் அடைந்து விட்டான். இப்பொழுது புறப்படுகிறேன், பிருந்தாவதி சந்திக்கிறேன். பிருந்தாவதி,
கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு கண்ணா, என் கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு காலம் இனிமேல் அவை ஒன்றாய் கொண்டு சேர். கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு.
என் கண்கள் இரண்டும் உன்னை கண்டு பேசுவோம்.
இறைவா, கண்ணனை கொல்ல வேண்டும் என்று என் கணவரோ சென்றிருக்கிறார். அங்கு என்னதான் நடந்தது என்று தெரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே.
கண்ணா, பிருந்தாவதி, பிருந்தாவதி, பிருந்தாவதி,
யாரது?
நான் தான் உன் கணவன் ஜலகண்டாசுரன் வந்திருக்கிறேன்.
என்னுடைய கணவரா?
ஜலகண்டாசுரன். ஆமா,
இல்லையே, என்னுடைய கணவருடைய குரல் ஓசை இப்படி இருக்காதே.
நான் தான் உன் கணவன்.
என் கணவர் என் கணவர் என்று உரைக்கின்றார், என்னால் நம்ப முடியவில்லை.
நம்ப முடியவில்லையா?
ஆமா,
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்?
இதை பாருங்க, நம்பிக்கை வரவில்லையே.
நம்பிக்கை வரவில்லை. புரிந்து கொண்டேன். இதை வார்த்தாயா?
யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறாய்?
இத்தனை நாட்களாக யாரை நினைத்துக் கொண்டு மனதில் நினைத்துக் கொண்டு அவரை வளைக்கொண்டு நினைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த கண்ணன் தான் வந்திருக்கிறேன்.
என்ன கண்ணனா?
ஆமா,
அப்படி என்றால் என் கணவர் எங்கே?
உன் கணவன் மாண்டு விட்டான்.
இறைவா, இறைவா, தெய்வமே, தெய்வமே, இது என்ன சோதனை ஆண்டவா, என்ன சோதனை! மாண்டு விட்டாரா என்னுடைய மகன்? முத்தமிழ் ரத்தினமே, என் சிற்ற குழல் சித்திரமே, கட்டை மொழி பெட்டகமே, சொட்டும் கண்ணீர் எனக்கு சொர்க்கவாசல்
பெட்டகமே சொட்டும் கண்ணீர் எனக்கா சொர்க்கவாசல் படி உனக்கா. ஆ ஆ
இல்லாத. ஆண்டவா, என்ன என் கணவர் மாண்டு விட்டாரா? இந்த மண்ணில் மடிந்து விட்டாரா?
ஜலகண்டா சூரன் என்று உரைத்தாரே. ஐயோ ஆண்டவா. சின்ன சிறு வயது முதல் இன்று நாள் வரை அந்த கண்ணனையே நினைத்துக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் என் கணவரை போல் உருவெடுத்து வந்திருக்கிறாயே. இருந்த பொழுதும் உன்னை ஒரு முறையாவது நான் உன் சுய உருவத்தை பார்க்க வேண்டும் என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை நான் பார்க்க வேண்டும். கோவிந்தா, வைகுந்தா, கோபாலா,
பிருந்தாவதி,
பிருந்தாவதி, பிருந்தாவதி,
கண்ணா, கண்ணா, மண்ணுமே விண்ணுமாகி மதியுமாய் கதிருமாகி
ஆ
கண்ணுமாய் செவியுமாகி கருவுக்குள் உருவமாகி
ஆ ஆ ஆ
நன்மைய உயிருக்கெல்லாம் நாதனாய் விளங்கும் கீர்த்தியே
கீர்த்தியே
கண்ணுமே கமல கண்ணா உந்தன் தாளினை சிரமேற்கொள்வே.
சா ஆ ஆ.
கண்ணா, ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? என்ன காரணம் என்று இப்பொழுது வந்திருக்கிறாய்?
பிருந்தாவதி, எப்பொழுது பார்த்தாலும் நீ பிறந்த நாள் முதல் கொண்டு கண்ணா கண்ணா என்று என்னையே துதித்து வந்தாய். வரவேண்டிய நேரம் வந்தது, காட்சியளிக்க வந்திருக்கிறேன். எதற்காக தெரியுமா?
ஏன்?
உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை பிறந்து விட்டது.
ஏதையா?
ஆமா.
அட கண்ணா, மாயவா, சூதுக்காரா, கமல கண்ணா, வைகுந்தவாச, சிவ கோத்திரத்தில் பிறந்து உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஏன் என்ன என்ன நானா உண்மைதான்.
5 வயது முதல் என்றாவது ஒரு நாள் உன்னை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஏங்காத காலங்கள் இல்லை. ஆனால் என் வாழ்க்கையே அழிந்த பிறகு உன்னை பார்க்க வேண்டும், கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும்.
பிருந்தாவதி, ஏன் வருத்தப்படுகிறாய்?
கண்ணா,
எப்பொழுது பார்த்தாலும் கண்ணா கண்ணா என்று நினைத்தாயே, என்னை மறந்து அடுத்தவனை நீ மணக்கலாமா?
கண்ணா,
ஏன் மணந்தாய்? என்னை எதற்காக மறந்தாய்?
மறக்கவில்லையே, நான் உன்னை மறக்கவில்லையே. என் இதயத்திலே கோவிலா நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உனக்காகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் ஆசையை அழித்தவன். ஆமாம்,
நானா?
நீதான்.
எப்படி?
என் ஆசை அழித்தபடி எப்படி என்றால், உன்னையே மணக்க வேண்டும் என்று பிறந்தவள் இந்த பிருந்தாவதி. எனக்கும் ஜலகண்டசூரனுக்கும் திருமணம் முடிந்து விட்டது. இப்பொழுது வந்து கட்டி பிடிக்க வேண்டும் என்று உரைக்கிறாயே, முறையா? சரியா? இது நீதியா?
ஏன் ஏன் இல்ல?
இது நியாயமா? இது தர்மமா?
ஏன் இல்ல?
என் குறையை தீர்ப்பாய் கோவிந்தா என்று கேட்டிருந்தேன்.
வந்து விட்டேனே குறை தீர்க்க.
நான் அழைத்த போதெல்லாம் வராத கண்ணன் இப்ப ஏன் வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்?
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
Silence, silence.
பாருங்கம்மா, பாருங்க, திருமணமாகி கணவனை இழந்து நிற்கிறேன்.
என்ன
இப்பொழுதுதான் கருணை என்பது இந்த கமல கண்ணனுக்கு பிறந்திருக்கிறது. கண்ணா,
உன்னால் தானே உடைய கணவனை கொன்றேன்.
அப்படி திருமணத்திற்கு முன்பதாக வந்து இங்கே திருமணத்தை நடத்திருந்தா அப்பொழுது பெருமைப்பட்டிருப்பேன்.
ஆமா,
நீ எதற்காக வந்தாய் என்று. நான் அடுத்த போதெல்லாம் வராத கண்ணன் மாதவா ஏன் வந்தாய்?
சோதித்து பார்த்தேன். எப்பொழுது பார்த்தாலும் என் மீதே உனக்கு நினைவிருக்கிறதா இல்லையா என்று. என்னை மறந்து அடுத்தவனை மணக்கலாமா? இது முறையா? நீ செய்த தவமெல்லாம் கலைந்து விட்டது.
கலைந்து திருப்பதி மலை அப்படியே இருக்குமா?
ஆமா.
உன் மலை இடிந்து போகாதா? நான் எப்படி குமரன் அது மாதிரி குமரன் நிற்க மாட்டாயா?
என்னடி குமுறுகிறாய்?
உன் கோபுரம் அத்தனை இடிந்து போகாதா?
ஏய் பிருந்தாவதி, என்ன குமுறுகிறாய்?
இப்படியே வாழ்ந்துருவீங்களா?
ஏ
கண்ணா, உன் எட்டு பொண்டாட்டி தாலி அறக்கும்.
மீன் வார்த்தை தேவையில்லை. ஏய் டேய்,
நான் தாலி அறுத்துட்டு நிக்கிறேனே, இப்ப நான் தாலி அறுத்துட்டு நிக்கிறேன்.
இந்த நேரம் பார்த்தா தான் அழகா இருக்கிற.
கண்ணனுக்கு காதல் வரலாம், ஆனா இப்படி ஒரு காதல் வரக்கூடாது.
ஏன் வந்தா என்ன? ஏ
இது காதல் அல்ல, இது காமம்.
ஓ, அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
நெருங்காதே, என்னை தொடாதே, என் அருகே வராதே.
மீன் வார்த்தை டேய், எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
முடியாது,
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
காணும் திருநாளில் ஒரு நாள்
சசக நிச பா நிசா சா ச சமக நிச பா நிசா சா ச ச ப ப ப ப ப பாதவமா அம்ம கம க கம கமணி ப காரி சானி.
கோவில் கையில் வேண்டாமா இது? ஐயோ
வாடி, ஏ வாடி,
அம்மா அங்க போவாதம்மா, கண்ணை காதலி கூப்பிடுறாரு. நதி லைட் ஆகி லைட் ஆஃப் ஆகி இருட்டாகுது அங்க.
ஐயோ கண்ணா, இது நீதியா?
ஏ பிருந்தாவதி வந்துடு.
முடியாது, வர முடியாது.
முடியாதா? எங்கு சென்றாலும் விட மாட்டேன் உன்னை நானு.
அப்படியா?
ஆமா, உன் மீது எனக்கு மக பிறந்து விட்டது, அது பிறந்து விட்டது.
வரும்.
ஆனால் தான் ஓடி வந்திருக்கிறேன்.
ஐயா
ஏ ஏறி வா, ஏறி வா. காணும் திருநாளில் ஒரு நாள் கண்ணால் கதை பேசும் மனநாள், பார்த்து ரசிக்கின்ற பல நாள், பாடி மகிழும் இந்த திருநாள். காணும்
காணும் நாளில் ஒரு நாள்.
தொடக்கூடாது, தொடாத, தொடாத,
ஏய் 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 வாடி. இவ்வளவு நேரமா கெஞ்சுகிறேன், நீ மிஞ்சுகிறாய். என்ன சொல்லுகிறாய்?
கண்ணா,
என்ன
காலமெல்லாம் காத்திருப்பார் என்று வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் அப்பொழுது எல்லாம் வரவில்லை. எப்பொழுது வருவாய் என்று ஏங்கிக் கொண்டு இருந்தேன்.
வந்து விட்டேனே,
இப்பொழுது வந்து என்ன நடக்க போகிறது?
ஆசை பூர்த்தி செய்ய வேண்டுமே.
என்னால் முடியாது.
முடியாதா?
இப்ப நான் யார்? மாட்டான் தோட்டத்து மல்லிகை.
அதனால்
இந்த நேரத்தில் என்னை கட்டி அணைக்க வேண்டும் என்று உரைக்கிறார்.
உன்னுடைய கணவன் தான் இறந்து விட்டாரே.
உனக்காக திருமணம் செய்து கொண்ட கணவனை இடத்திற்கு ஒன்று சேராமல் பத்தினியாக வாழ்ந்து வருகிறேன், உத்தமியாக வாழ்ந்து வருகிறேன், கற்பு கரசியாக வாழ்ந்து வருகிறேன்.
நீயா? அவனுடைய கரம் உன் மீது பட்டதே இல்லை.
என் கணவனுடைய கை விரல் கூட என் மீது பட்டது.
உத்தமியா, பத்தினியா, கற்பு கரசியா?
ஆமா ஆமா
ஆனால் தான் நான் தொடக்கூடாது.
ஆமா, தொடவே கூடாது.
அது ஏண்டி என்ன கூப்பிட்ட?
நான்
கண்ணா கண்ணா கண்ணான்னு ஏண்டி கூப்பிட்ட? என்ன கூப்பிடுவேன் தானே வந்த.
அடுத்த போதெல்லாம் வராத கண்ணன் இப்பொழுது திருமணமாகி கணவன் மாண்ட பிறகு வந்து ஒன்று சேர வேண்டும் என்று உரைக்கின்றாய். நீ எல்லாம் தெய்வம்.
கணவன் இல்லை, இப்போதான் காதல்.
ஓஹோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்ன? ஏய் வேண்டாம் என்று சொல்லவே கூடாது. என்ன சொல்ற?
இப்பொழுதே பார், என் கணவருக்கும் கிடைக்கவில்லை இந்த உடல், கண்ணனுக்கும் கிடைக்கவில்லை இந்த உடல்.
கிடைக்க கூடாதா?
அக்னியை மூட்டி அக்னியிலேயே இறங்கி விடுகிறேன்.
பிருந்தாவதி, ஏய் வேண்டாம், என் வார்த்தை கேளு.
ஆமா ஆமா, நானே பத்தினி என்பது உண்மையானால், உத்தமை என்பது உண்மையானால், இப்பொழுதே பார்க்கிறனுடைய பத்தினுடைய தன்மையால் அக்னியை மூட்டுகிறேன். இப்பொழுது அக்னியை இறங்கி விடுகிறேன்.
பிருந்தாவதி வேணாம், என் வார்த்தை கேளு.
என் உயிரை மடித்துக் கொள்கிறேன், மடித்துக் கொள்கிறேன், மடித்துக் கொள்கிறேன், மடித்துக் கொள்கிறேன், மடித்துக் கொள்கிறேன், மடித்துக் கொள்கிறேன்.
பிருந்தாவதி, என் வார்த்தை கேளு. எப்போது பார்த்தாலும் கண்ணா கண்ணா என்று உழைத்தாயே, நான் வந்த பிறகு என்னை வெறுத்து கீழே குதித்து இருந்து விட்டாயே பிருந்தாவதி. நான் எப்படி வளர்ந்திருக்க போறேன்? ஐயோ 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 பிருந்தாவதி, சோதனை தானா எனக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு வேதனை தானா?
ஐயோ என்னை விட்டு போய்விட்டாயா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
ராஜா, இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
விதியும் மதியும் சேர்ந்து என்னை
இரவும் பகலும் நினைந்து நினைந்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே.
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
பிருந்தாவதி, கண்ணே பிருந்தாவதி, பிருந்தாவதி,
கண்ணே பேருந்து எப்படி வாழ்வேனோ, என்ன நான் செய்வேன் அம்மா, எவ்விதோ மறப்பேனம்மா.
பிருந்தாவதி, ஒண்டி மாறமானே உதவா பிறவியானே.
உண்டி மாறமா நீ
கண்ணே பிருந்தாவதி,
பரகானினே
ஒண்டி மாறமானே உதவா பிறவியானே.
எவ்விதோ செய்வேனம்மா.
ராஜா பிருந்தாவதி, உன்னை அடைய வேண்டும் என்று உன்னுடைய கணவனே நான் அழித்த பாவியாச்சு. உன் மீது இருக்க ஆசையால் ஓடோடி வந்தேனே. நீ பிறந்த நாள் முதல் கொண்டு என்னையே துதித்து வந்தாயே பிருந்தாவதி. கடைசி நேரத்தில் என்னை ஏமாற்றி சென்று விட்டாயே. எனக்கு ஆசை காட்டி மோசம் செய்து விட்டாயே பிருந்தாவதி. என்ன செய்வேன், ஏது செய்வேன்? இன்னையில் நான் எங்கு செல்வேன்?
என்ன செய்வேன், ஏது செய்வேன், நீதியை நான் அறியேன்.
என்ன செய்வேன், ஏது செய்வேன்? இந்நிலையில் நான் எங்கு செல்வேன்?
என்ன செய்வேன், ஏது செய்வேன், நீதியை நான் அறியேன்.
பிருந்தாவதி, ஐயோ பிருந்தாவதி, உன்னை மறக்கவே முடியவில்லையே. உன்னை மறந்து நான் எப்படி உயிரோடு இருக்க போகிறேன் பிருந்தாவதி? பிருந்தாவதி, இனிமேல் நான் மட்டும் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? இருக்கவே கூடாது. நீ எங்கே சென்றாயோ அதே இடத்திற்கு நானும் வருகிறேன். என்னை ஏற்றுக்கொள் பிருந்தாவதி. பிருந்தாவதி,
நாராயண நாராயண. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, உந்தன் பக்க நிறம் தோன்றுதையா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, நந்தலாலா.
நாராயணம் நாராயணம். வைகுந்தம் வந்துவிட்டோம். தாத்தாவை பார்க்க வேண்டும். தாத்தாவை இந்த இடத்தில் காணவில்லை. சரி, பிருந்தாவனத்தில் சென்று தாத்தாவை பார்க்கலாம். என்ன இது? பிருந்தாவனத்திலும் தாத்தாவை காணவில்லை. பூலோகம் சென்றால் தாத்தாவை பார்க்கலாம். தாத்தா எங்க போயிருக்கார்? தாத்தா
பிருந்தாவதி, என்னை பிரிந்து போய்விட்டாயே பிருந்தா. ஐயோ ஐயோ பிருந்தாவதி, பிருந்தா, ஆஹா வந்து விட்டாயே கண்ணே கண்ணே.
நாராயணம் நாராயணம். தாத்தா என்ன இது? தாத்தா, உன் பேரை நான்,
வேறடா
ஆமா, நாரத மகாமுனி வந்திருக்கின்றேன்.
பிருந்தா, பிருந்தா என்று நினைத்து விட்டேன். நாரதா,
என்ன ஆகிவிட்டது என் தாத்தாவிற்கு?
என்னையே மணக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலே பிருந்தாவதி கடைசி நேரத்தில் என்ன செய்தால் தெரியுமா?
ஆமா, என்ன நடந்தது தாத்தா?
தீயில குதித்து இருந்து விட்டாள்.
கீழே குதித்து விட்டாரா?
ஆசை காட்டி மோசம் செய்து விட்டாலே அந்த பாவி.
அதனால உங்களுக்கு
அவளை பிரிந்து என்னால் இருக்கவே முடியாது. அவள் சென்ற இடத்திற்கு நானும் புறப்படுகிறேன்.
நில்லுங்கள் தாத்தா.
பிருந்தாவதி, பிருந்தா, பிருந்தா,
என்ன இது? சரி, இந்த செய்தி பாட்டியிடம் சென்று சொல்ல வேண்டும். வருகின்றேன்.
பிருந்தாவதி.
பூலோகம் சென்று பூலோக பெண் பிருந்தாவுக்கு வரம் கொடுத்து வருவேன்னு சொல்லிட்டு போன சுவாமி இன்னும் வரலையே. சுவாமி, நீங்க எப்பொழுதுதான் வருவீங்களோ? உனக்காக வழி மீது விழி வைத்து காத்திருக்கேன் லட்சுமி. சுவாமி.
நாராயணம் நாராயணம்.
நாரதா, ஆசி ஆசி.
பாட்டி
என்ன நாரதா?
பாட்டி, நான் வைகுந்தம் சென்றேன், தாத்தாவை காணவில்லை. அப்பொழுது பூலோகத்தில் சென்று பார்த்தா தாத்தா அங்கிருந்தார்.
பூலோகத்தில் ஒரு பெண் பிருந்தா என்ற பெண்ணுக்கு வரம் கொடுக்க சென்றார் தாத்தா.
ஆமாம், தாத்தா பிருந்தாவுக்கு வரம் கொடுக்க சென்றாயே, பிருந்தாவதி பிருந்தாவதி என்று காதல் மோகம் கொண்டு பிருந்தாவதி பித்து பிடித்து விட்டது தாத்தாவுக்கு.
ஐயோ சாமி,
சுவாமி, அந்த பிருந்தாவுக்கு வரம் கொடுக்க சென்றேன் வருவேன்னு சொல்லிவிட்டு போனவர் பிருந்தாவை நினைச்சு உனக்கு பித்து பிடிச்சு போய் விட்டதா? என்ன மறந்து விட்டாயா சுவாமி? என்னை மறப்பது உனக்கு எப்படி மனம் வந்தது சுவாமி? இன்னொரு கைகளிலே யார் யார் நானா? என்னை மறந்தாயோ? ஏன் ஏன் ஏன்
ஏன் என் உயிரே
சுவாமி? சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
சம்மதம் தானா? ஏன் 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 உயிரே?
ஏன் ஏன் என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவோ தந்ததெல்லாம் நீதானா?
நீதானா?
மணமகளை திருமகளா நினைத்ததெல்லாம் நீதானா? மங்கள மாலை தெருவினிலே விழுந்தாலோ வேறொரு கைப்படலாமா? என் மனதில் மனதில் இருந்தது நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றது நீதானே.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என்னுயிரே.
சுவாமி, என்ன தலையில் பல ஒன்று கலந்து விட்டு வருவு இன்று பாதியிலே பிரிந்து போய்விட்டதா சுவாமி? பிருந்தா பிருந்தா பிருந்தா, உனக்கு பித்து பிடித்து விட்டதா? பித்து பிடிச்ச பூலோகத்தில் அலையுதே சுவாமி, உன் முகத்தை நான் பார்க்கணுமே சுவாமி. நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கை ஏது சுவாமி? என்னை சுவாமி சந்திக்க வேண்டுமென்றா இப்போது சத்தியலோகம் சென்று என்னுடைய மகனை பிரம்மதேவனை சந்திக்க வேண்டும். சத்தியலோகம் புறப்படுகிறேன் மகனே.